நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கண்டிப்பாக நீங்கள் இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மிக மிக முக்கியமான பதிவு, நம்ம எல்லோருடைய நன்மைக்காகவும் தான் இந்த பதிவை போடுறேன். TNPSC ஆகட்டும் அல்லது மற்ற தேர்வுத்துறைகளாகட்டும், எந்த ஒரு தேர்வரும் தமிழ் வழியில் இடஒதுக்கீடு பெறுவதற்கான சான்று முழுமையாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவு. தமிழ் வழியில் முழுமையாக படித்தவர்கள் தான் தமிழ் வழி சான்று பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ பதிவு. என்ன நண்பர்களே பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்தவர்கள் அதற்கு உண்டான சான்றுகளை பதிவேற்றணும் அப்படின்னு சொல்லி TNPSCயில் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்குது. நான் நியாயமாக சொல்லப்போனால் தொடக்க பள்ளிகள் ஏராளமான பள்ளிகள் இருக்குது. அந்த தொடக்க பள்ளிகளில் 5ஆம் வகுப்பு வரை படித்துட்டு அடுத்தது 6வது 7வது தனியாக ஒரு அரசு பள்ளியிலையோ அல்லது தனியார் பள்ளிகள்லையோ ஏதோ ஒரு பள்ளிகளில் சேர்றாங்க. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர்வாணையோட இணையத்தில் 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி சான்று கேட்டிருக்காங்க இல்லைங்களா. அடுத்ததாக என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, +1 +2 அடுத்ததாக டிகிரி தனித்தனியாக மூன்று மூன்றாக கேட்டிருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்ததற்கான சான்று ஒன்று கேட்கணும். அடுத்ததாக 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை, அடுத்ததாக +1லேருந்து +2, அடுத்தது +2க்கு அப்புறம் டிகிரி ஒன்று கேட்கலாம். சரிங்களா? இந்த 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை கட்டாயம் தமிழ் வழியில் படித்ததற்கான சான்று தனியாக கேட்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. ஏன் நான் சொல்கிறேன்னா, பொதுவாகவே எல்லாருடைய பெற்றோர்களுடைய மனநிலையில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை தொடக்கப்பள்ளியில் படிக்கிறது ஒரு கௌரவ குறைச்சலாக நினைக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஏழை பெற்றோர்கள் அரசு பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை தொடக்கப்பள்ளிகளில் சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. பொருளாதாரம் இருக்கிறவங்க கௌரவமாக நினச்சிக்கிட்டு தனியார் பள்ளிகளில் ஆங்கில வழியில் LKG முதற்கொண்டு 5ஆம் வகுப்பு வரை படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பொருளாதாரம் இருக்கிறவங்க அதை தொடர்றாங்க. பொருளாதாரம் இல்லாதவங்க அரசு பள்ளியில் சேர்க்குறாங்க. இங்கே ஒரு முக்கியமான ஒரு தகவல், இந்த 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை அங்கே அவங்க ஆங்கில வழியில் படிச்சிடுறாங்க. அங்கே தொடக்க பள்ளியில் அரசு பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை குறைவாக இருக்கிறது. ஆக அரசு பணியாளர் தேர்வாணையமாக இருந்தாலும் சரி அல்லது மற்ற தேர்வுத்துறைகளாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு தேர்வர் தமிழ் வழி இடஒதுக்கீடு கோரணும் அப்படின்னு கேட்டால் அந்த தேர்வர் 1ஆம் வகுப்பு முதல் நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி வரை தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் முதல் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை தனியாக தமிழ் வழி சான்று வாங்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. அதையும் சேர்த்து TNPSCக்கு பதிவேற்றம் செய்யணும். வேலை வாய்ப்புகளில் கோரும்போது அதையும் வந்து காட்டணும், காண்பிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு நியாயம். அப்போ தான் ஒரு நியாயம் பிறக்கும். உண்மையாக தமிழ் வழியில் 1ஆம் வகுப்பு முதல் படித்தவங்களுக்கு நியாயம் கிடைக்கும். சரிங்களா? இதுதான் நண்பர்கள் இந்த வீடியோ பதிவு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் தெரியட்டும். நன்றி.